Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம செடிகளுக்கு தேவைப்படுற ஒரு பூச்சி விரட்டி பற்றி பார்ப்போம். இது ரொம்ப ஈஸியானது. உங்கள் வீட்டு பக்கத்தில் வேப்ப மரம் இருக்கும் கண்டிப்பாக. வேப்ப மரம் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு கொத்து வேப்ப தழை பொறிச்சுக்குங்க. பொறிச்சிட்டு ஒரு குண்டால தண்ணி எடுத்துக்குங்க. அதில் இந்த வேப்பிலையை உருவி போட்டுக்குங்க. இது போல் வேப்பிலையை குண்டால எல்லாம் ஃபுல்லாக உருவி போட்டுக்குங்க. உருவி போட்டுட்டு இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க இந்த தண்ணியை. இது போல் நல்லா அந்த வேப்பிலெல்லாம் நல்லா கொதிச்சு அதனுடைய சாறு ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்குற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு ஆற விட்டுருங்க நல்லா. காலையில் செடிக்கு ஊற்ற போகிறோன்னா நைட்டே இதை செஞ்சு வச்சுருங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். இது போல் நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணும். இது நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக அது சூடாக இருக்குது, அதனால அப்படியே காட்டுறேன். நைட்டு நீங்கள் இதை செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் நீங்கள் செடிகளுக்கு தண்ணி ஊற்றும் போது இந்த தண்ணியை அப்படியே வடித்து நீங்கள் அந்த கேனில் வந்து ஊற்றிக்கிங்க. இப்படி கேனில் நீங்கள் எவ்வளோ செஞ்சு வச்சுருக்கீங்களோ ஒரு சொம்பு அளவுக்கு செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அதை அப்படியே வடித்து ஊற்றிக்கிங்க. இந்த வேப்பிலை மிச்சமாகிற வேப்பிலையை வந்து நீங்கள் மறுபடியும் செடி போடும்போது அதுக்கு வந்து அந்த மண்ணோட அடி உரமாக போட்டு அதுக்கு மேலே மண் போட்டுட்டிங்கன்னா அதுவும் வந்து நல்லா நல்ல உரமாக இருக்கும். இதை வந்து நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுருந்து மண் மிக்சிங்க்கு போட்டுக்குங்க. இப்போது நம்ம கலந்து வச்சுருக்கிற இதில் ஊற்றி வச்சுருக்க தண்ணியோட தண்ணி வந்து நம்ம பிடிச்சி இதை ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிட்டு இதை அப்படியே நம்ம செடி மேலேயே ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து பூச்சியே வராது முதல்ல. இப்போது இந்த தண்ணியில் இது 5 லிட்டர் can, இதில் வந்து அந்த வேப்பிலை கரைசல் நம்ம ஊற்றுனது இருக்குது. அதோட அந்த 5 லிட்டர் தண்ணி பிடிச்சிட்டு இதை வந்து நம்ம செடி மேலேயே ஊற்றி விடலாம். அந்த மாதிரி நம்ம 10 நாளைக்கு பாருங்கள், இது மாதிரி செடி மேலேயே ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி 10 நாளைக்கு ஒரு தடவை நம்ம ஊற்றும் போது அது வந்து அந்த பூச்சிகள் வந்து வந்து உட்காராது. முதல்ல பூச்சி வந்து உட்காந்து முட்டையிட்டால் தானே உங்களுக்கு பூச்சி பெருகும். இந்த வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது பூச்சி வந்து உட்காராது. அப்படி உட்காராத இருக்கும்போது உங்களுக்கு பூச்சி வந்து தொல்லை இருக்காது. இது மாதிரி நீங்கள் 10 நாளைக்கு ஒரு தடவை பண்ணி விடுங்க. இது வந்து நல்ல உரமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் செடிகளுக்கு வந்து பாதுகாப்பானதாகவும் இருக்கும். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.